வளரும். இப்படி இருக்கும். இப்படிதான் படர்ந்து வளரும். இதை வந்து நம்ம வந்து இப்படி எடுத்து தான் பண்ணணும். சரிங்களா?
இது எப்படிம்மா நம்ம க்ளீன் பண்ணுறது?
இது வந்து இதில் வேர் இருக்கும் பாருங்க. இது வந்து எனக்கு வந்து அந்த பாட்டி வந்து க்ளீன் பண்ணியே கொடுத்துட்டாங்க. இதில் வேர் பகுதி இருக்கும், இது கீழே அதுதான் மண்ணாக இருக்கும். அதை தான் க்ளீன் பண்ணி கழுவி எடுக்கணும். இது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிப்போம்னு தெரியுங்களா? தெரியுமா?
ஆமாம். ம்.
அந்த மாதிரி இது வந்து அவ்வளோ கூலிங் ப்ராப்பர்ட்டிஸ். அது எதுக்கு நம்ம நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிக்கிறோம்?
உடம்பு கூலிங்காக இருக்கிறதுக்காக.
அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் இதில் இந்த கீரையில் இருக்குது. இதுக்கு வந்து தரை பசலைன்னுவாங்க. வேறு இந்த மாதிரி இலைங்க, இதுதான் இந்த இலைங்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடணும், ஆமாம், சரியா?
தூக்கி போட்டுருணும்.
இது எப்படி செய்யணும்னா நான் வந்து லாங் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் மறக்காமல் அதை பாருங்கள். இந்த கீரை யாரெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த கீரையை பார்த்துருக்கீங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். இது வந்து நம்ம லாங் வீடியோவில் இந்த கீரை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பாய்.